இப்பொழுது நகராட்சி குடி வழங்குகிற அமைச்சர் இன்றைக்கு அமலாக்கத்துறை பல்வேறு ஊழல் பட்டியல காவல்துறைக்கு அனுப்பிச்சிருக்க எஃப்ஐஆர் போடணும் முதல் முதலா ஒருத்தர் போக போறார் முதல் முதலா ஒருத்தர் படிப்படியா போவாங்க ஆக ரெண்டு மூணு நூறு நாள் தான் இருக்குது தேர்தலுக்கு அந்த நூறு நாள் எத்தனை திமுக அமைச்சர்கள் எங்கு போவார்கள் பத்திரமான இடத்துக்கு போவாங்க சென்னை மாநகராட்சியில் கழிப்பறை பராமரிப்பில் ஊழல் மின்சாரத்துறையில் டிரான்ஸ்பார் டெண்டர் விட்டதில் ஊழல் ஒரே மாதிரி டெண்டர் மூணு லட்சத்துக்கு சொன்னா பன்னெண்டு பேரும் மூணு லட்சத்துக்கு கோட் பண்ணிருக்கிறார்கள் எப்படி அப்பட்டமாக ஊழல் செய்கின்ற ஒரே அரசாங்கம் தீமுக அரசாங்கம் பத்திர பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இப்படி இந்தியாவிலேயே பிரித்து பிரித்து பார்த்து பத்திரம் பதிவு செஞ்சு அதில் ஊழலிலேயே தலைக்கின்ற திளைக்கின்ற ஒரே அரசாங்கம் தீமுக அரசாங்கம் விலையிலாம் வேட்டி சேலை அந்த ஏழனையில் கொடுப்பதில் கூட விட்டு வைக்கல முறையாக கொடுக்கல தரமட்ட நூலை கொடுத்துட்டு அதுலேயும் ஊழல் அப்புறம் தமிழ்நாடு குடியில் வரிகால் வாரியம் அதுல பராமரிப்பு பண்ணி ஆண்டுக்கு ஒரு முறை டெண்டர் விடுவாங்க இப்ப திமுக அரசாங்கம் அடுத்த முறை ஆட்சிக்கு வர முடியாது தெரிஞ்சுக்கிட்டாங்க மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை டெண்டர் விடுவதாக கமிஷன் பெறுவதற்கு இப்பொழுது தயாராகிட்டாங்க எப்பொழுது பார்த்தாலும் அண்ணா திமுக முன்னால் அமைச்சர் மீது வழக்கு போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இப்ப திமுக அமைச்சர் மீது எத்தனை எத்தனை பேர் மீது வழக்கு எத்தனை பேர் மீது வழக்கு வர இருக்கிற என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் பொன்முடி அவரது மனைவி வழக்கு செந்தில் பாலாஜி வெளியிலே வர முடியாது அந்த அளவுக்கு வலிமையான வழக்கு இருக்குது துரைமுருகன் அண்ணன் மணல் உடல்ல மாட்டிக்கிட்டு விதி புலங்கி இருக்கிறார் கே என் நேரு நகராட்சி நிர்வாக பணி அந்த நிர்வாக பணி அந்த பணிக்கு ஆள் எடுப்பதில் ஊழல் டெண்டர் ஊழல் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கு திரு ஏ வே வேலு அவர் மேலேயும் ஊழல் வருதா ஊழல் வழக்கு ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டு வசதி வாரிய நில மோசடி திரு தங்கம் தென்னரசு சொத்து குவிப்பு வழக்கு திரு கே கே எஸ் ராமச்சந்திரன் சொத்து குவிப்பு வழக்கு திரு ரகுபதி சிறைத் துறையில் உணவு வழங்குதல் ஊழல் மற்றும் சிறை வாடல்கள் இடமாற்ற ஊழல் திரு ராஜா கண்ணப்பன் போக்குவரத்து துணை போக்குவரத்து முப்பத்தி அஞ்சு லட்சம் தான் செய்தி வெளிவந்துள்ளது திரு சக்கரபாணி பொங்கலுக்கு பொங்கல் தொகுப்பு கொடுத்தார்ல அவர் வெள்ளம் கொடுத்தது மறக்கவே முடியாது தைப்பொங்கல் வந்தா அந்த வெள்ளம் தான் மக்களுக்கு வரும் ஒழுகுற ஒழுகுற வெள்ளத்தை கொடுத்த ஆசாமி தான் திரு சக்கரபாணி அவர்கள் அதே போல சிவசங்கர் அவர்கள் இப்படி பல பேர் ஊழல் பட்டியலில் இடம் பெற்று எங்களை பார்த்தா ஊழலை பத்தி பேசுறீங்க திமுக ஆட்சியுடைய நிலையே கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் தாரக மந்திரம் இதெல்லாம் பட்டியல் இருக்குது இவர்கள் தேர்தல் நேரத்தில் எங்க இருப்பான்னு தெரியாது வெளியில இருப்பது எனக்கு தெரியல நடவடிக்கை தொடங்கிட்டாங்க பத்திரமா இருக்க வேண்டிய இடத்துல இருப்பாங்க